நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருக்காங்க, அந்த கிளாஸ் எடுக்கிறவங்க வந்து ஞானம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் நான் சொல்லுவேன் ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு ஞானியை என்லைட்மெண்ட் பீயிங்கை பார்க்கணும் அப்படின்னா அவினாசி சாஸ்வதம் வாங்க, வந்து எங்கள் சாமியோட ப்ரெசன்ஸை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபீல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சந்தித்த அந்த நபர் வந்து ஞானம் அடைஞ்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது.
இப்போ இங்கே கம்யூன் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சாமி என்கிட்ட சொன்னது பகிர்ந்துக்கிட்ட விஷயங்களில் ரொம்ப முக்கியத்துவமானது. ஓசோ ரஜினீஸ்புரத்தில் ஒரு பெருசாக ட்ரை பண்ணார். ட்ரை பண்ணி அதுக்கு பிறகு அது அதனுடைய விளைவுகளுக்கு பிறகு ஓசோ வந்து என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அன்பர்கள் தான் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஹாலு, அதை சுற்றி ஒரு சின்ன ஒரு பத்து குடும்பம் அந்த மாதிரி இணைஞ்சு சின்ன சின்ன கம்யூனாக வாழுங்க, இனிமேல் பெருசாக ட்ரை பண்ணக்கூடாது, ட்ரை ட்ரை பண்ணுனா அது எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது ரஜினீஸ்புரம் காட்டி கொடுத்துருச்சு. அதனால் என்னுடைய நண்பர்கள் இனிமேல் இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். நான் இதை எதையுமே நான் இது படித்ததில்லை, இது சாமி எனக்கு சொன்னது தான். அதை அந்த ஓசோனுடைய அந்த விஷனை இங்கே வந்து அவர் நனவாக்குனார்.
இப்போ ஓசோ சாஸ்வதத்தில் சாஸ்வதத்தில் வாழ்கிறதே வந்து ஒரு தியானம்தான். இங்கே இருக்கிறதே ஒரு தியானம்தான். சும்மா இருக்கிறது சரி, எந்த வேலையும் செய் செய்கிறது, ஒரு பேசுகிறதும் சரி, எல்லாமே இங்கே தியானமாக மாறிடுது.
ஏன்னா நான் இங்கே என்னோடய லைஃபையே பிஃபோர் சாஸ்வதம் ஆஃப்டர் சாஸ்வதம்னு பிரிச்சுக்கலாம். பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சரியான பயந்த, ரொம்ப பயந்த சுபாவமாக அப்படி இருந்த ஒரு ஆள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக நானாகவே போய் கேம்ப் நடத்துகிற அளவுக்கு, ஆர்கனைஸ் பண்ணி நானாகவே நடத்துகிற அளவுக்கு வந்து வளர்த்தது வந்து இந்த சாஸ்வதம் தான், எங்கள் சாமி தான். அவரை சாமின்னு தான் சொல்லணும். சாமிங்கிறது வந்து வெறும் வார்த்தை மட்டும் கிடையாது, அது ஒரு உணர்வோடு சம்மந்தப்பட்ட விஷயம்.
இப்போ நம்ம நம்மளாக வாழ்கிற வாழ்க்கை மேக்சிமம் எப்படி இருக்கும்னா, ஒரு நானாக இருக்கட்டும் அல்லது மற்ற எல்லாருமே சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு வாழ்க்கை இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று நம்ம வெளியில் காமிச்சிக்கிற வாழ்க்கை, இன்னொன்று நம்ம மற்றவங்கள்ட்ட மறைக்கிற ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதாவது நம்மளுடைய பிஸ்னஸ் இருக்குன்னா பிஸ்னஸ் மற்றவங்களுக்கு தெரியாது. நம்ம ஃபேமிலினா நம்ம ஃபேமிலிக்குள்ளே என்ன பேசிகிட்டு இருக்கோம், என்ன பழகுறோம், நம்ம எப்படி இருக்கோங்கிறது வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க அந்த மாதிரி அம்மாவோ அப்பாவோ அப்படி ஒரு வாழ்க்கையை வாழலை. அவங்க டேரெக்டாகவே வந்து அவங்க பண்ணுற, ஏன்னா அவங்க வந்து ஒரு பப்ளிக் லைஃப் தான் ஆல்மோஸ்ட் வாழ்ந்தாங்க.
நம்மளுடைய கலாச்சாரத்தில், நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பெரியார் வந்து நம்ம ரொம்ப விரும்புகிறோம். ஒரு புரட்சியை, பெண் உரிமையை வலியுறுத்துறதுனால எனக்கு பெரியாரை ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஓஷோ வந்து பெண்களுக்கான முன்னுரிமையை படுத்தி தான் பேசுகிறாரு. அதனால எனக்கு ஓஷோ பிடிச்சிருக்குது.
ஓஷோ புக்ஸை படிச்சுட்டு நிறைய மெடிடேஷன் சென்டர் எங்கே இருக்குதுன்னு தேடின போது நிறைய கேம்ப்பு அட்டன் பண்ணோம்.
அட்டன் பண்ணிவிட்டு இப்போ இங்கே அவர் தியான் சித்தார்த் ஓஷோ சாஸ்வதம் நிறுவனத்தை உருவாக்குனவர். அதில் வந்து இணைஞ்சிக்கிட்டோம். அதில் தொடர்ந்து நம்மளுக்கு முன்னோடியாக ஒருத்தர் பயணம் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவினாசியில் இந்த சென்டரில் வந்து நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஸோ ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் இந்த கம்யூனுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க, வந்திருக்காங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து ஓஷோவை நினைவுபடுத்தக்கூடிய, ஓஷோவை வளர்க்கக்கூடிய, ஓஷோ சிந்தனையை அதிகப்படுத்தக்கூடிய, ஓஷோ என்ன சொல்கிறாருங்கிறத இன்னும் பெட்டராக சொல்லக்கூடிய ஒரு பிளேஸாக நான் பார்க்குறேன்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எயிட்டி டூவில் நான் வந்து கன்சீவ் ஆயிருந்தேன். ஃபுல் நிறமாச கர்ப்பிணி நான். அவர் ஓஷோ கம்யூன் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போகிறாரு. அப்போ வந்து அங்கே போயிட்டு அங்கே வந்து ஒரு டீ கடையில் உட்காந்துட்டு பேசிட்டு பார்த்து உட்கா டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. இவருக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷும் தமிழும் தான் தெரியும். அவருக்கு இந்தியை தவிர பீகாரியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ரெண்டு பேரும் ஏதோ சைகை மொழியில் பேசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து எதுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா, அப்பா வந்து எய்ட்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அப்போ எது அப்படி ஆஸ்பத்திரியில் போய் டெஸ்ட்டுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு டூ ஹவர்ஸ் ஆகும் அந்த சர்டிஃபிகேட்டு அந்த ரிசல்ட் வர்றதுக்கு. அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்ருக்காங்க. அதனால் அப்போ அந்த டூ ஹவர்ஸை பாஸ் ஆன் பண்ணுறதுக்காக நான் பீகார்லேருந்து வரேன், நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன், நான் இங்கே இப்படி இருக்கேன், நான் ஓஷோ மெடிடேஷன்ஸ் கேட்டிருக்கேன், பேசியிருக்கேன், பார்த்துருக்கேன். நான் ரெண்டு பேரும் அப்படி ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்படி அவருக்கு தெரிஞ்ச ஒத்த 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 வார்த்தைகளில் இவர் பேசுகிறத வச்சு அவர் புரிஞ்சுக்கிறார், அவர் பேசுகிறத வச்சு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இவர் வந்து இவர் என்ன கேட்டாருன்னு சொல்லி தெரில, ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சன்னியாசம் வாங்கணுன்னா ஆஃபீஸில் போய் கேளு தருவாங்க அப்படின்னு. அப்புறம் என்னோடய ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு வயிற்ற காமிச்சு சொல்லியிருக்கார் இவர். அப்போ அவ அவளை அந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, வர முடியாது, அவளுக்கும் வேணும்னு சொல்லி கேளு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொ அவர் சொல்கிறார். நம்ம சன்னியாசி பற்றி நினைக்கவே இல்லை, இவர் போய் சன்னியாசி கேட்க சொல்கிறாருன்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு இவர் போய் ஆஃபீஸில் போய் நம்ம இந்த மாதிரி எனக்கு சன்னியாசி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து ஆஃபீஸில் இவரை உட்கார வச்சு பேசிட்டு அப்போ வந்து அவங்களே தான் கேட்குறாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கும் சன்னியாசம் எடுக்கிறீங்களா, ரெண்டு பேரும் சன்னியாசம் எடுக்கிறீங்கன்னா அப்போ மெடிடேஷன் சென்டர் வைக்கிறீங்களா, வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களே தான் கேட்குறாங்க. சரி, அப்போ அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னால், ஒன்றும் ப்ரொசீஜர் இல்லை, உங்களுக்கு நீங்கள் வாடகை இடமா இருந்தாலும் சரி சொந்த இடமா இருந்தாலும் சரி மெடிடேஷன் சென்டர்னு வச்சுக்குங்க, வர்றவங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருந்தால் சரி, சின்னதாக ஒரு ரூம் இருந்தால் சரி, ஒரு நாலு பேர் பண்ணுற அளவுக்கு இருந்தால் கூட போதும், உங்கள் வீட்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே உள்ளே போய் ஓஷோட்ட பேசி ஓஷோகிட்ட சொல்லிவிட்டு அப்போ வந்து மெடிடேஷன் சென்டருக்கான அனுமதி வாங்கிட்டு வராங்க. அப்போ ஓஷோ கொடுத்த பேர் தான் ஓஷோ சாஸ்வத்.
இந்த பிளேஸ் வந்து நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கேன். பட் இது வந்து ஓஷோனா யார் அப்படின்னு இப்போ நம்ம அட்லீஸ்ட் வந்து நம்ம சவுத் இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் யாராவது தெரிஞ்சுக்க விரும்புனா இந்த இடம் அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்குது.
சாஸ்வதம்னா என்னன்னு கேட்டால் புது புது மக்களை சந்திப்பது. எப்போதுமே புதுசாக ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு சரி போர் அடிக்குது என்ன பண்ணலான்னு யோசிச்சா அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்து ஓஷோ பற்றி புதுசாக பேசுவோம். அப்போ புதுசாக நம்மளுக்கு ஒரு அப்போ தான் புதுசாக ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி இது பண்ணுறோங்கிறதுனால நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் ஷேர் பண்ணுறோங்கிறதுனால அவங்க வந்து நிறைய ஆள் வந்து நம்மளுக்குரிய எனர்ஜியை கொடுத்துட்டு போவாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்றைக்கி ஓஷோ சாஸ்வத்தோட பர்மிஷன் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவர் இங்கே திரும்பி வந்ததுக்கப்புறம் மார்ச்சில் வந்து ஒரு இடம் விலைக்கு வருது. அந்த இடத்த வாங்குறாரு. அங்கே வந்து கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு இன்னொருத்தர் வந்து நான் உனக்கு நீ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுப்போதும் நான் உனக்கு வீடு கட்டித்தரேன், இந்த இடத்துல அழகாக க்யூட்டாக வீடு கட்டித்தரேன்னு சமீபத்தில் ஃப்ரெண்டான அவர் அவரே வந்து வீடு கட்டித்தரார். எனக்கு இது மாதிரி மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இடம் வேணும்னு சின்னதாக இந்த மாதிரி சின்னதாக பின்னாடி வீடு கட்டிட்டு முன்னாடி பூராவும் இந்த மாதிரி ஓலை கொட்டகை போட்டுடலாம், மெடிடேஷன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், முன்னாடி தளம் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லி அந்த மாதிரி டிசைன் பண்ணி பண்ணித்தரார். அப்போ முன்னாடி பெரிய இடமா கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் பக்கமாக பதினஞ்சு இருபது பேர் டான்ஸ் ஆடுற லெவலுக்கு பெரிய இடமா முன்னாடி. ஆக்சுவலாக இப்போல்லாம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி பெரிய இடத்த அப்படியே கொட்டகை போட்டு கொடுக்குறாரு அவர். அது வந்து திருப்பூரோட மெயின் சென்டரில் இருக்குது.
எனக்கு நினைவஞ்ச நாள்லேருந்து இங்கேயே தான் இருக்கேன். எனக்கு நான் ஏழு வயசு எட்டு வயசுல தான் என்ன பண்ணுவேன்னா வாரத்தில் ரெண்டு நாள் சனி ஞாயிறு மட்டும் கேம்ப் போடுவார். வீட்டில் தான். வீட்டில் வந்து என்னென்னா ஒரு அடியில் படி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ரூம் இருக்கும். அதில் வந்து மண் போட்டிருப்பாங்க. இந்த டைனமிக் குதிக்கிறதுக்காக இது பண்ணுறதுக்காக மண் போட்டு
அப்புறம் அங்கேருந்து திருப்பூரோட சாமுண்டிபுரங்கிற இடத்துக்கு மாறணும். அங்கே வந்து பெரிய பெரிய இன்னும் பெரிய ஹால் கட்டி, அப்போ வந்து ஹால் வந்து எப்படி அந்த ஹால் இந்த இடத்துல ஹால் எப்படி கட்டியிருந்தது அப்படின்னா கீழே வந்து படி இறங்கி போய் கீழே மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. அங்கே வந்து கீழே தளமாக இல்லாமல் கீழே மணல் கொட்டி இருந்தது. அதில் சுற்றி வர பூரா திண்ணை மாதிரி போட்டுருந்து உட்கார்றவங்க திண்ணையில் உட்காந்துக்குவாங்க. ஜம்பிங் பண்ணுறது டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து அந்த மணலில் ஆடுற மாதிரி அந்த மாதிரி டிசைன் பண்ணி அங்கே வச்சுருந்தது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு டென் இயர்ஸ் பக்கம் இருந்ததுக்கப்புறம் அப்புறம் அவினாசிக்கு ஷிஃப்ட் ஆச்சு. ஓஷோ மெடிடேஷன் சென்டரு ஓஷோ சாஸ்வதம் வந்து அவினாசிக்கு ஷிஃப்ட் ஆச்சு.
நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருந்தது. நைன்ட்டி ஃபைவ்ல நாங்கள் மூணு பேருமே வந்து நான் வந்து இது படிக்கிறதுக்காக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிக்க முடிச்சுட்டு வரட்டும்னு சொல்லிவிட்டு அப்பா வந்து நான் முன்னாடியே போகிறேன்ட்டு பூனா போயிட்டார். அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் இருந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நைன்டி நைனில் நாங்கள் ரெண்டு பேரும் பூனா போனோம்.
அவினாசியில் ஒரு மூணு நாலு வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் பூனாக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட டென் இயர்ஸ்க்கு பக்கமாக நாங்கள் பூனாவில் இருந்தோம். அப்போ வந்து ஓஷோ சாஸ்வதம் இன்ஆக்டிவேட்டாக தான் இருந்தது. அப்புறம் திருப்பி எங்களோட வாழ்க்கை சூழல்னால் திருப்பி பூனாலேயே லைஃப்பை செட்டில் ஆயிடலான்னு இருந்தது. வேறு வழி இல்லாமல் திருப்பி திருப்பூர் வர வேண்டி இருந்தது. அப்போ திருப்பூரில் வேறு இடத்துல ஓஷோ சாஸ்வதம் மெடிடேஷன் சென்டர்னு சொல்லி வச்சோம். அப்போவுமே அது அங்கே வந்து ஒரே சவுண்டாக இருந்தது, சைலன்ஸ் இருக்க முடியலன்ட்டு. இப்போ இங்கே இருக்கிற அவினாசியில் இருக்கிற கந்தம்பாளையத்தில் இருக்கிற இந்த மெடிடேஷன் சென்டருக்கு இந்த இடத்துக்கு இங்கே வந்து பெரிய ஹால் இருந்தது. இது வந்து மில்லு, நாங்கள் வச்சு மில்லு வச்சுருந்தோம். அதில் வந்து அந்த மில்லு நின்றுச்சு, நடக்கலை. அப்போ சும்மா இருந்த இதை வந்து மெடிடேஷன் ஹாலாக மெடிடேஷன் சென்டராக மாற்றணும். Nineteen two thousand ten March twenty first அன்னைக்கு ஓஷோவோட என்லைட்மெண்ட் டே அன்னைக்கு இங்கே வந்து ரீ ஓப்பன் ஆச்சு ஓஷோ சாஸ்வதம்.
தன் வாழ்க்கையில் ஓசோ இடத்துல வாழணும்னு சொல்லி தியான் சித்தார்த் இங்கேருந்து கிளம்பி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறுலேயே புனே போயிட்டார். அங்கேயே வாழ்கிறாங்க, கம்யூன்லேயே வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் புனேலேயே அவங்க வந்து ஓசோ வாழ்ந்த இடங்கள்லேயே தன் வாழ்க்கையை கழிச்சிடலாம்ங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. நாங்கள் இங்கே ஒரு இளைஞர்கள் கூட்டம், நான் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் நாங்கள் இங்கே நடராஜ் காம்ப்ளெக்ஸில் டைனமிக் பண்ணிகிட்ருக்கிறோம்.
நான், நரேன் அவர், அப்புறம் மைத்ரேயான ஒரு நண்பர், நாங்கள் மூணு பேரும் ஒரே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்களோட பயணம் பண்ண ஆரம்பித்தோம். இன்றைக்கி வரைக்கும் அந்த நட்பும் அந்த ஓஷோவுடனான தியான வாழ்வும் எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸே இல்லாமல் போயிட்டுருக்கு.
வெறுமனே டைனமிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு ஓசோனுடைய விஷயங்களை எப்படி ஒர்க் பண்ணுறது, இந்த மனம்ங்கிற விஷயத்தில் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஈகோங்கிற விஷ விஷயத்தை எப்படி ஒர்க் பண்ணுறது, அன்கான்சியஸ்னால் என்ன, அது எப்படியெல்லாம் ஒரு மனிதன் மேலே ஒர்க் பண்ணிடலாம், இதெல்லாம் நம்ம என்ன தான் ஓசோ இதில் படித்தாலும் அதை எங்களுக்கு நடைமுறைப்படுத்தி அதை கூட இருந்து சொல்லித்தர்றதுக்கு ஆள் இல்லாத ஒரு நடுக்கடலில் நிற்கிற ஒரு பாய்மர தோணி மாதிரி தான் ஒரு கலங்கரை விளக்கம் இல்லாத நண்பர்களாக நாங்கள் நின்னோம். ஒரு ஒரு இளைஞர் கூட்டமே நின்னோம். அப்போ எங்களுக்காக ஓசோ அனுப்பிச்ச நபராக தான் நாங்கள் தியான் சித்தார்த்தையே பார்த்தோம். இந்த
ஆயிரம் முரண்பாடுகள் இருக்குது எங்கள் மூணு பேருக்கும். ஆனால் இணை புரியாத நண்பர்கள் நாங்கள் மூவரும். அது சித்தார்த்த அப்பா மூலமாக ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த நட்பு தான்.
நாங்கள் சாஸ்வதம் வந்து சாஸ்வதத்தை ஆரம்பித்து ஒர்க்கு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து மார்ச் இருபத்தி ஒன்று அன்னைக்கு சாஸ்வதம் இங்கே வந்து அந்த துவக்க விழா ஃபங்க்ஷன் நடந்தது. அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து சன்னியாசி எடுத்தேன். அது ஒரு அந்த நிகழ்வே ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமா இருந்தது. ஏன்னா இங்கே ஒரு லைவ் மியூசிக் நடந்தது. இங்கே இந்த பகுதி மக்களினுடைய கலை, இந்த மண்ணின் கந்தம்பாளையம் பக்கத்தில் இன்னொரு நாதம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்கக்கூடிய மனிதர்களை கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இங்கே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சிவானந்தா கார்டனில் வந்து லைவ் மியூசிக் போட்டு வந்திருக்க அத்தனை பேரும் ஆடி ஹால்குள்ளே போய் அப்போ யாரெல்லாம் ஒரு பத்து பேருக்கு மேலே சன்னியாசி எடுத்தோம் அந்த இதில். அதில் கடைசியாக நான் போய் சன்னியாசி எடுத்தோம். நல்லா இருட்டி இருந்தது. அதில் மெழுகுவத்தி ஏற்றி எல்லாரும் சன்னியாசி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. நான் கடைசியாக போய் சன்னியாசம் எடுத்தேன். என்னுடைய பேர் அப்போ வந்து பிரேம் மீத்தேன். பிரேம் மீத்தேன் அப்படின்னா அன்பு நண்பன் அப்படின்னு அர்த்தம்னு சொல்லி அந்த சன்னியாசி கொடுத்தது. இதில் அந்த சன்னியாச நிகழ்ச்சியில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், அங்கே நடந்த அங்கே ஒரு அந்த ஹாலில் இருந்த இந்த பரு உடலை தாண்டி ஒரு இருப்பு இருக்குங்கிறத எல்லாருமே உணர்ந்தாங்க. அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் அதுக்கு சாட்சி என்ன அப்படின்னா, இந்த மேளம் அடித்தவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க கடைசியாக நாங்களும் இந்த சன்னியாசி எடுக்கலாமான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி ஃபீல்டு, இந்த கண்ணுக்கு தெரியாத அந்த பேரை சொல்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த ஓசோவின் இருப்பு அங்கே இருந்தது நாங்கள் எல்லாருமே உணர்ந்தோம்.
ஃபோட்டோஸ், பழைய ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி பத்துலாம் வெறும் டோட்டலாக ஒன் ஹாலாக வெறும் காரை தான் இருக்கும். காரையில் வெறும் பாய் போட்டு தான். ஏன்னா அப்போ கட்டில் வாங்கிறதுக்கோ மெத்தை வாங்கிறதுக்கோ கையில் காசு கிடையாது, எதுவும் கிடையாது. வெறும் காரை இருக்கும். ஒரே ஹாலு, ஒரு காரை. சமையலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு மர ரேக் இருக்கும். ஒரு மர ரேக் வச்சு அடுப்புக்கு மேடை இருக்கும். அடுப்பு மேடையும் மர ரேக்கும் தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. மற்றபடி எல்லாமே வந்து வெறும் ஒரே காரை பாய் போட்டு படுத்து, பாய் தலைகாணி தான் கொடுப்போம். படுத்துட்டு வந்து மெடிடேஷன் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் முன்னாடி இடத்த சேல்ஸ் பண்ணி அதில் வர்றதில் நாங்கள் வந்து மார்பிள் போட்டு அதை அதுக்கடையில் செவுரு கட்டி ரூம்ஸாக டெவலப் பண்ணி ஒவ்வொரு ரூமாக டெவலப் பண்ணி நாலஞ்சு ரூம் டெவலப் பண்ணி அந்த ஹாலை வந்து நாலஞ்சு ரூமாக கொண்டு வந்து பண்ணிச்சு.
நான் சாஸ்வதத்துக்கு ஃபஸ்ட்டு வரும்போது இங்கே சாஸ்வதத்தில் நான் என்னென்ன வேலைகளில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் இது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் கட்டட வேலை நடக்கும்போது சித்தாலாக இருந்திருக்கிறேன், காங்கிரீட் கலக்கி கொடுத்துருக்கிறேன், ஆனால் எனக்கு தெரியாது. நான் இங்கே எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு வரும்போது தெரியாது. நான் ப்ளம்பிங் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியாது. கிச்சனில் ஒர்க் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், நமக்கு தெரியாது. என் சாமியும் நானும் சேர்ந்து ஒரு தடவை வந்து ஒரு கதவே மேசன் ஒர்க்கில் நிறுத்திட்டோம், ஆனால் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் வெளியில் இருக்க மனிதர்களுக்கும் நான் சாமிக்கும் பார்த்த வித்தியாசங்கள் இது ரொம்ப முக்கியத்துவமானது. என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து இப்போ தெரியாத ஒரு ஒர்க்கை கொடுக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பொருள் சம்மந்தமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் சம்மந்தமான ஒரு பதட்டம் வந்துடும், தெரியாதவன்கிட்ட கொடுத்தது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு. ஆனால் சாமி பொருள் வேஸ்ட் ஆகிறத பற்றியோ பணம் வேஸ்ட் ஆகிறத பற்றியோ கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அவன் இவன் எப்படியாவது இதை பயன்படுத்தி இவனுக்குள்ளே இருக்க ஏதாவது ஒன்று வளர்ந்துருமாங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார். அதுக்கு நானே சாட்சியாக இருக்கேன்.
லைஃப் எப்படி மாறிடுச்சு அப்படின்னம்னா, எனக்கு லைஃப்பை தனியாக வாழணும், ஓஷோவை கொஞ்சம் படிக்கணும் அப்படிங்கிறது போய் ஓஷோவை நிறையா அவர் நிறையா தேடணும், அவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும், அவர் மெடிடேஷன்ஸ் நிறையா பண்ணணும், அவரோட அவர் சார்ந்த சன்னியாசிகளோட நிறையா ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற இது அதிகமாச்சு. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸோட கோயம்புத்தூரில் யாருக்கு ஓஷோ தெரிஞ்சாலும் அவங்கள தேடி போய் அவங்களுக்குள்ள அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அவங்கள பற்றி நிறையா கேட்குறது இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து அந்த மாதிரி எல்லாத்து கூடயும் பழகும்போது சில கேள்விகளெல்லாம் கேட்டாங்க. இந்த ஜேர்னியில் நீங்கள் இப்போது மேரேஜ் ஏஜ் வந்துருச்சு, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ என்னென்னா, நான் ஓஷோ சன்னியாசி தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. எனக்கு அந்த ஐடியா தான் இருந்துச்சு, வேறு ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை. ஸோ மேரேஜுன்னு பண்ணுனா ஒரு ஓஷோ சன்னியாசி மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருந்துச்சு.
ஓஷோ ஃபேமிலிக்குள்ளே நான் வருவேன் அப்படின்றது என்னால் நினச்சி கூட பார்க்காத ஒன்று.
நான் தெரிஞ்சுக்கிட்டு வரல, ஓஷோ பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஃபேமிலிக்குள்ளே நான் என்ட்ராகலை. தியானம் அப்படின்ற ஒரு இதுக்காக தியானம் பண்ணுறாங்க. நம்மளை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்மணியை அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு க்காக தான் இந்த இவங்களுடைய ஃபேமிலியை நான் சூஸ் பண்ணது. அடிப்படை தியானம்.
நான் அவினாசியில் வந்துட்டு பஸ்ஸு வந்துட்டு கந்தம்பாளையத்தில் இறங்கி நடந்து வரேன். கந்தம்பாளையம் பிரிவில் இறங்கி அந்த நடந்து வர்றப்பவே சரி நம்ம திரும்பி போகலாமா, இன்னொரு நாள் வந்துக்கலாமா. இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு காதலி பார்க்கறதுக்கோ அல்லது அவங்க வீட்டுக்கோ போகணுன்னா நம்ம ஒரு பயம், ஒரு தயக்கம் ஒரு மாதிரி இருக்கும்ல. வந்துட்டேன். வந்துட்டு இங்கே வந்து அங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் வாசலில் நிற்கிறேன். அவர் மைத்ரேயன், அவர் எனக்கு வந்து அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் பேர் மீத்தேன். அப்போ வந்து அவர் உள்ள டைனிங்கில் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்ட கையோடவே வந்து கேட்குறாரு, வாங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் மெடிடேஷன் பண்ணலான்ட்டு வந்திருக்கேங்க, தங்கி கொஞ்ச நாள் அப்படிங்களா. அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட்டு, கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அம்மாட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நானும் வந்து அந்த பேசும்போது கூட நாக்கெல்லாம் வறண்டு போகுது, குரல் வரல எனக்கு, ஒரு மாதிரி நடுங்கி ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் நான் சொன்னேன்ல, இப்போ இருக்கிற அந்த எனர்ஜி லெவல் அப்படி இல்லை எனக்கு சுத்தமாகவே வந்து.
நிரூப் அப்படிங்கிறது சுவாமி ஆனந்த் நிரூப்புங்கிறது அவர் என்னுடைய ஹஸ்பண்டு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஓஷோ சன்னியாசிகளாக தான் இங்கே வந்தோம். எங்களோட குழந்தையும் இந்த ஆசிரமத்தில் ஓஷோ ஃப்ரெண்ட்ஸோடு தான் வளரணும், அதில் நம்ம நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஜாப் தேடிக்கிட்டு நம்ம வாழணும்னு தான் இங்கே வந்தோம்.
ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் வந்தேன். இப்போ அப்படி அவர் சொன்னார். சரி நான் அப்புறம் மறுபடியும் வர்றேங்க அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் வர்றேன்னு சொன்னேன். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்தேன். பட் ஆனால் அந்த இது இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு வந்து வரணும், இங்கே போகணும். ஏன்னா எனக்கு இதை தவிர வேறு எங்கேயும் அடைக்கலமாக அடைக்கலங்கிறது எனக்கு வேறு எங்கேயும்.
அப்போ தான் வந்து அவினாசியில் தியான் சித்தார்த் அப்பானுடைய கிளாஸஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ இங்கே வந்து அப்பா கூட கொஞ்சம் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். நிறையா கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டோம். ஸோ எங்களோட தேடுதலுக்கும் ஒரு ஆழமான புரிதலுக்கும் அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ அவரோட ப்ரெசன்ஸு அவருடைய எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ என்னென்னா, எவ்வளோ தூரம் ஓஷோக்காக இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம். அப்போ ஓஷோவை அப்பா கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் நாற்பது வருடங்கள் ஓஷோ கூட ட்ரா ட்ராவல் பண்ணியிருக்காரு. பத்து வருஷம் ஓஷோ கம்யூனில் இருந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து இருந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே ஓஷோ சாஸ்வதம் வந்தோம்.
ஒரு கம்யூன்கிறது என்னென்னா ஒளிவு மறைவு இல்லாத ஒன்று, உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அது. அப்போ என்னென்னா நேரடி. இப்போ நான் இப்போ கம்யூனில் ஒரு நாலு ஃபேமிலி இருக்காங்கன்னா நாலு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிறதுமே நாலு ஃபேமிலிக்குமே தெரியும்.
ஒரு டிரான்ஸ்பரண்ட் லைஃப். ஸோ அப்போ ஒரு டிரான்ஸ்பரண்ட் லைஃப் அப்படின்னா அதில் வந்து ஒருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட மறைக்கிறதோ, சீட் பண்ணுறதோ, அல்லது ஒருத்தங்களை ஒருத்தன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்றுவாங்க.
இது ஏன் இப்படி ஓஷோ சென்டர் வச்சு சுற்றி ஒரு சில நபர்கள் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் குடில் இருக்கும். ஆசிரமத்தில் வந்து அந்த காலத்தில் நம்ம இந்த நாடகம் சினிமாக்கள் எல்லாம் காமிப்பாங்க. ஒரு ஆசிரமம் இருக்கும், அதில் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் பத்து பேர் வாழ்வாங்க. ஏன்னா சத்திய பாதைங்கிறது ரொம்ப ரா பாத், ரொம்ப வரட்டுத்தனமான பாதை. அதில் தனி மனிதனாக ட்ராவல் பண்ணுறங்கிறது ரொம்ப சிரமம்.
என்னுடைய பாஸ்ட்டாக இருக்கட்டும், என்னுடைய ஹோல் ஃபீலிங்ஸு, எமோஷன்ஸு, என்னுடைய ஹேபிட்ஸு எல்லாமே வந்து ஓஷோ பீப்புளுக்கு தெரியும். ஸோ கம்யூன் லைஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீ வே அதாவது உனக்கு இரு முகங்கள் இல்லாமல், பல முகங்கள் இல்லாமல் ஒரு முகத்தோடு இருக்க முயற்சி பண்ணுறது தான் கம்யூன் லைஃப். ஏன்னா ஏன் ஒரு முகம் தேவைப்படுது அப்படின்னா, தியானம் பல முகத்தில் வளராது,
இதை போதி சத்துவாக்கள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் சறுக்கும் போது இன்னொருத்தவங்க கை தூக்கி விட்டு போகிறதுக்கு எல்லோரும் சேர்ந்து அந்த தியான பாதையில் பயணிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ஆசிரமங்களை அமைச்சு சுற்றி சேர்ந்து வாழ்கிறது.
ஒரு முகம்தான். நம்ம வந்து ஃபைனலாக ஒரே முகத்துக்கு வந்துட்டோம்னா அது என்லைட்டன்மெண்ட் தான். ஸோ மெடிடேஷனுங்கிறதே from many to few, few to very few, அப்புறம் டூ, அப்புறம் ஃபைனலாக ஒன் தான். Finally nothing.
ஒரு ஃபீமேல்ஸ் ஒரு ஆறு பேர் இருக்கிறோம் அப்படின்னம்னா ஆறு பேரும் ஆறு வீட்டில் தனித்தனியாக குழந்தைகளுக்கு சமைச்சு வீட்டில் சமைச்சு அப்புறம் போகணும் ஜ ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் கம்யூன் அப்படின்னம்னா ஆறு பொண்ணுகளில் ஒரு பொண்ணு இல்லை ரெண்டு பேரும் சமைச்சா போதும், அடுத்த ரெண்டு பேர் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ என்னென்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சா ரொட்டீனாக இந்த மாதிரி சமைக்கணும், இப்படி ப பண்ணணுங்கிற ரொட்டீன் அங்கே இருக்காது. ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப புதுமையாக இருக்கும். அப்போ ரெண்டு பேர் சமைச்சாங்க அப்படின்னம்னா மற்ற நாலு பேர் மெடிடேஷன்ஸ் பண்ணலாம், வேறு ஏதாவது ஒர்க் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஒரு எனர்ஜி வந்து நல்லா ஃப்ளோ ஆகும்.
நான் வந்து திருப்பூர்லேருந்து அதுக்காகவே இங்கே வந்து வீடு கட்டி இருக்கேன். அவினாசியில் வந்து வீடு கட்டி இருக்கேன். ஏன்னா தொடர்ந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
எல்லாருமே ஜாயின் பண்ணி இருக்கும்போது நிறைய குழந்தைங்க நிறைய கற்றுக்குவாங்க. ஒரே அம்மா அப்பா கிட்ட வளர்கிற மாதிரி இல்லாமல் நிறைய அங்கிள்ஸ் ஆண்டிஸ் கூட வளரும்போது அந்த அங்கிள்ஸ்னுடைய அவங்களுடைய ஸ்லாங்கு, அவங்களுடைய டேலண்ட்டு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய எல்லா அவங்க ஒரு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம், இன்னொருத்தர் வந்து வேறு இதில் சப்ஜெக்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ அந்த குழந்தைக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே வரக்கூடிய நண்பர்கள் அனைவர்கிட்டையுமே அந்த ஓசோனுடைய விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிட்டதுலேயுமே இந்த இடத்த வெறும் மெடிடேஷன் சென்டராக இல்லாமல் தியானம் பண்ணக்கூடிய, தியானமே தன்னுடைய லட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு பத்து ஃபேமிலி இங்கே இருக்கிற விஷயங்களை வந்து சாமி ஏற்படுத்தினார்.
மூணு மாசத்துல ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறு ஈரோட்டிலேருந்து வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் இங்கேயே ஷிஃப்ட் ஆகிட்டோம். இப்போ நினச்சி பார்த்தா அப்போது வந்து எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா படிப்பு மூணு மாதம் போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலை நிறுத்திட்டு இங்கே வந்து வேறு ஸ்கூல் சேர்த்து, ஆனால் அதுக்கு அது ஒர்த்து தான் அப்படிங்கிறத நான் வந்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அதை மிஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான்.
அப்போ சின்னதாக வெறும் மெடிடேஷன் ஹால் மட்டும் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்புறம் மக்கள் வர வர அவங்க தங்கிறதுக்கான இடம், இருக்கிறதுக்கான இடம். அப்புறம் அவர் நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அவர் அப்பா வந்து நல்லா பேசிட்டு நல்லா நடமாடிட்டு இருந்தப்போ அவர் கூட சேர்த்து டுவெண்ட்டி டூ பீப்புள் சேர்ந்து கம்யூனாக வாழ்கிறதுக்காக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூட சேர்ந்து இருந்தாங்க. டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் சேர்ந்து இங்கே கம்யூனாக வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரே கிச்சன், ஒரே ஃபுட்டு, ஒரே இது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அப்படின்னம்னா நம்ம சேஃப்டியாக நம்ம இருந்துக்கலாம். சரி இந்த மாதிரி பண்ணுவோம், இப்படி இருப்போம், இப்படி இருப்போம்னு சொல்லி ஒரு டம்ப்பாக இல்லாமல் எல்லாமே ஒரு லைவாக இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங் நல்லாயிருக்கும் கம்யூன் லைஃப்பில் நான் ஃபீல் பண்ணது அதுதான். அதே மாதிரி மெடிடேஷன்ஸ் பண்ணும்போதும் கம்யூனும் போது எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது ஒருத்தர் நான் நான் ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரி இருந்தேன்னா இன்னொருத்தர் டான்ஸ் பண்ணும்போதோ மெடிடேஷன்ஸ் பண்ணும்போதோ அவங்க டீப்பாக ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களுமே நம்ம இங்கே ஷேர் பண்ணிக்க முடியும்.
இப்போ ஓஷோ சாஸ்வதத்தில் சாஸ்வதத்தில் வாழ்கிறதே வந்து ஒரு தியானம்தான். இங்கே இருக்கிறதே ஒரு தியானம்தான். சும்மா இருக்கிறது சரி, எந்த வேலையும் செய்ய செய்கிறது, ஒரு பேசுகிறதும் சரி, எல்லாமே இங்கே தியானமாக மாறிடுது. நான் வெளியே போய், நான் ஒரு ஆசிரியர், நான் வெளியே போய் டீச் பண்ணிட்டு வந்தாலும், பாடம் நடத்திட்டு வந்தாலும், சொசைட்டிக்குள்ளே போயிட்டு வந்தாலும், இங்கே வந்தோன்னே எனக்கு அப்படியே என்னுடைய பாடி மைண்டு எல்லாமே மாறிடும், டோட்டலாகவே மாறிடும். அங்கே என்ன டெப்ரெஷன், என்ன பிரச்சனை இருந்தாலும், உடம்புல வலி இருந்தாலும், இங்கே வந்து வேலை செய்யும் போதும் எவ்வளோ இது இருந்தாலும் இங்கே வந்தோன்னே இந்த புத்தா ஃபீல்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு டோட்டலாக எல்லாம் மாற்றிடுது.